நிமிந்து ஓடுங்க. நிமிந்து ஓடுற வரைக்கும் நான் ரெடி சொல்ல மாட்டேன்.
நீங்க சொல்லிடுவீங்க.
நிமிந்து ஓடுங்க. ரெடி? ஓகே.
அடுத்த வாரம் சேர வச்சு யாரு விளையாட போறான்னு தெரியல.
நல்லா நிமிந்து ஓடுங்க, நிமிந்து ஓடுங்க.
அத்தா
முகேஷ் தள்ளி விடக்கூடாது. பொம்பளை பிள்ளை விழுந்தா அப்புறம் கோ- கோவம் வரும் எனக்கு பார்த்துக்க. ஸ்டாப்.
நான் உட்காந்துட்டேன். நான் இந்த பையன் நல்லா உட்காந்துடல.
Ready ready.
ரெண்டு பேரும் இங்க வரும்போது தான் நீங்க ஸ்டாப் சொல்லணும்.
ஆ ஆ, தெரிஞ்சுக்கிறோம்.
நான் தோத்துருவேன், நான் ஜெயிச்சிருவேன், தோத்துருவேன்.
கடைசி ரவுண்ட், கடைசி ரவுண்ட்.
ஏய் ஒழுங்கா போங்க.
இடிச்சுக்க இடிச்சுக்கிறாம தனித்தனியா போங்க. பொம்பளை பிள்ளை இடிக்காத. பாப்பா வருது பார்த்து.
ஏய் விழுந்துறாத, அங்கிட்டு வா, அங்கிட்டு.
தள்ளி தள்ளி நல்லா அல்ல சேரை விட்டு தனியா ஓடுங்க.
பாப்பா
அதுக்கெல்லாம் சொல்ல முடியாதுமா. ஸ்டாப்.
அந்த இங்க இருந்தா அப்ப தெரியும். அப்புறம் ரெண்டு பேரும் அங்கிட்டு வரும்போது தான் சொல்ல முடியும்.
அதெல்லாம் நான் ஜெயிப்பு.
ஆ.
அதான்
இப்ப வேற கேம் முடிஞ்சுச்சு.
கடைசி வரைக்கும் போராடின முகேஷ் வாழ்த்துக்கள். இந்த கேமோட வின்னர்
ஜெசி.
ஜெசிகா.
அதிகபட்சம்
நம்மளா விளையாட்டோம். ஆமா, நைன்.
எல்லாரும் மூணு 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 எல்லாருமே தம்பி, எங்களை மாதிரி எல்லாருமே எல்லாருமே மூணு.
எல்லாருமே என்ன நாங்க நாங்களா இப்படி வச்சோம், நீங்க மூணு பேர் இப்படி வச்சுக்க.
அம்மா நீங்க மூணு பேர் அப்படி வச்சீங்க.
நம்மவே ஆமா,
ஆ அப்ப நாங்க மூணு பேர் இப்படி வச்சோம். மூணு மூணு சமம்ல.
அந்த பிள்ளை வெள்ளையா. நாங்க மூணு பேர் விலகிட்டோம். அத்தை அப்படித்தானே அத்தை?
தப்புல.
வீடியோ எடுக்கிறாங்கனே.
ஏய்
நம்ம இல்ல, ரெண்டு இருந்தா தானே அப்படி வைக்கணும்.
இல்ல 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 அதிகபட்சம் சாப்பிட்டு
நீ இந்த போ. வாங்க வாங்க.
ஏ வாங்க வாங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
One two three one two three one two three. அப்படி பார்த்தோன்னா அந்த எனக்கு திரும்ப
ஜெசிரா ஜெசிரா
பாயசம்.
ஜெசி தங்கச்சி தங்கச்சி
அவ்வளோ டைம் முடிஞ்சுச்சு. என்ன இங்கதான் இந்த இங்க இருந்தையா?
இங்கே தான்டா. One three one three one two three touch. Jessy Ramesh miss
என்ன நாங்களும் பார்த்து சொல்லலாம்ல.
அவுட் இந்த பிள்ளை, இந்த இந்த பிள்ளை அவுட்.
நைன் இந்த பிள்ளை
out முடிஞ்சு. ஒன்று
ஏய் யார் ஜோக் செய்யா? இல்ல அங்க போயிட்டா அப்ப நீ எப்படி சொல்லுவ?
ரெண்டு one two three one two three one two three.
இங்க வந்துட்டா. ஏய் இப்ப யாருன்னு சொல்ல நம்ம சொல்ல
நம்ம சொல்ல நம்ம சொல்லக்கூடாது. அவன் தான் சொல்லணும்.
Virat Kohli ball அடிக்கிறவர் தான் என்ன கையில கையில பேட் இல்லாம இருக்கியே. என்ன விராட் கோலி விராட் கோலி பால் பால் சரி வா, என்ன திருப்பி
வீடியோ எடுக்கிறாங்க.
ஓகேவா? Come bye.
ஏன் நீங்க out.
one two three one two three one two three.
லூசு வந்து சாக்லேட் அடிக்கிறா பாரு.
ஏய் ஒரே இடத்துல, ஏய் ஒரே இடத்துல வைக்க கூடாதுயா.
ஆமா,
அசையணும்பா.
ஒரே வந்து சாக்லேட் அடி. ஏய், எங்க வர்ற?
டூ அவன் வேகமா அவன் மெதுவா சொல்லணும்ல.
என்ன எங்க வர்றது? ஆ, பையன் மூணு தடவை சொன்னான்.
என்னடா இப்ப அசல்? One two three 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 one two.
ஒரு ஆள் கிடைச்சாலும்
ஏ வாங்க, எல்லாரும் அங்கனே இல்லைங்க. எல்லாரும் இடம் மாறி. அடி.
ஏய் அங்கதான் டேய் ஆசு.
One two three one
ஏய் இங்க இருக்கு.
one three one three one two three.
Chocolate. ஏய், இது அடிக்கவே மாட்டேங்குது நானு.
டேய் கட் பண்ணு.
நீங்க தான் சாக்லேட் அடிக்கணும், அந்த பிள்ளை தான்.